அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம சேனல்ல தமிழ் புத்தாண்டு விஸ்வாச வருடம் ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில நம்ம மேஷம், ரிஷபம், மிதுனம் 3 ராசிக்கு பேசி முடிச்சிருக்கோம். அடுத்தது காலபுருஷன் நான்காவது வீடாகிய கடக ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நம்ம அடுத்தடுத்து போகிற ஒரு ஒரு வீடியோவுமே பார்க்கறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். நம்மளுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் இறைவனிடத்தில் மனமாற பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக, எல்லோரும் நீண்ட ஆயுளோடு இந்த கலியுகத்தில் தெய்வ சங்கல்பத்தினால் ஆசீர்வாதத்தினால் நல்ல நிலைமையில் இருக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டுகிறேன். இப்போ நம்ம சேனலுக்குள்ள போகலாம். கடகராசி காலபுருஷனின் நான்காவது வீடு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. சிம்மம் கடகம் ரெண்டுத்துக்குமே. ஏன்னா பித்ருகாரகன்னா அப்பான்னா சூரியன், அம்மானா சந்திரன், கடகம். இப்ப ராசி நம்ம கணிக்கிறோம் இல்லையா, சந்திரனை வச்சுதான், லக்னம் சூரியனை வச்சு. அப்ப முக்கியமான பங்கு சூரிய பகவானும் சந்திர பகவானும். அப்ப அந்த சந்திர பகவான் ஆட்சி புரிகிற இடம் தான் கடகராசி. புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் குரு பகவானுடைய நட்சத்திரம். பூச நட்சத்திரம் சனி பகவான் நட்சத்திரமான பூசம் 4 பாதங்கள். புதனின் ஆயிலி நட்சத்திரத்தில் வருகின்ற 4 பாதங்கள். இந்த 9 பாதங்களை உள்ளடக்கியதான் கடகராசி. இங்க பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து உச்சபலம் பெற இடம். தனுசு மீனத்துல எவ்வளவு பவர் இருக்காரோ அதை விட கூட பவர் இங்க இருக்கும். உச்சபலம்ன்றது அதிகமான பலம். இங்கதான் செவ்வாய் பகவான் நீச்ச பலம் அடைகிறார். வெளிநாடு போறாங்க பாத்தீங்களா, ஃபாரின்ல இருக்கவங்க பூரா மேக்சிமம் நிறைய பேர் கடகராசிக்காரர் இருப்பாங்க. ஒண்ணு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிருப்பாங்க, இல்ல வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழிலை நம்ம நாட்டுல பண்ணுவாங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ன்ற ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி துறையில இருக்கவங்க பூரா பாத்தீங்கன்னா கடகராசி தான். முக்கியமா அம்மாவுடைய அனுகிரகம், தாயோட அனுகிரகத்தை பரிபூர்ணமா பெற்றவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. தாயிர் சிறந்ததொரு கோயிலும் இல்லைன்னு சொல்றோம் இல்லையா, அதேதான் கடகராசி. அம்மாவை ரொம்ப மதிக்க தெரிஞ்சவங்கன்னா கடகராசிக்காரங்க. அதே நேரத்துல இந்த கடகராசிக்கு ஒரு தனி சிறப்பும் இருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க குரு பகவான் உச்சபலம் அடையறதுனால இவங்க எப்பவுமே செல்வ செழிப்போடு தான் இருப்பாங்க. பணம் ஏதாவது வந்துகிட்டே இருக்கும் இவங்களுக்கு, பணத்துக்கு குறை இருக்காது. அதனால பிடிவாத குணம் அதிகமா இருக்குங்க. தான் என்ன நினைக்கிறோம் அதான் சாதிக்கணும்னு நினைக்கிற ஆளுங்க. பிடிவாத குணம் அதிகமா இருக்கிறது கடகம்.
இந்த புத்தாண்டு ஏற்படும் போது கிரகங்களோட அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷத்துல சூரியன் வரப்போறார், ரிஷபத்துல குரு பகவான் இருக்கார், கடகத்துல செவ்வாய் பகவான் இருக்கார், கன்னியில சந்திர பகவான் இருந்து அன்னைக்கு புத்தாண்டு அன்னைக்கு காலையில ஒரு 7:30 மணிக்கா 7:25 மாதிரி ரேஞ்சில் துலாத்துக்கு மாறிடுறார் சந்திரன். அதே நேரத்துல வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி இப்ப கிடையாது, அடுத்த வருஷம் தான். அப்ப திருநள்ளாறு கணக்குப்படி கும்பத்துல தான் சனி பகவான் இருக்கார் அடுத்த வருஷம் 2026 மார்ச் வரைக்கும். ஆனா திருக்கணித பஞ்சாங்கப்படி மாறிட்டார், 29/3/2025 மீனத்துக்கு போயிட்டார். நம்ம அந்த வாக்கிய பஞ்சாங்க கணக்குப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கிறதுனால திருநள்ளாறு கணக்குப்படி அந்த வருஷ பலனை எடுத்துப்போம். வருஷ பிறப்போட பலனை சனி பகவானை கும்பத்தையும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னியில கேது பகவான் இருக்காரு, மீனத்துல ராகு பகவான், ராகு பகவான் கூட புதன் சுக்கிரன். இதுதான் இந்த கிரகங்களுடைய அமைப்பு வருஷ பிறப்பு அன்னைக்கு. பிரதம திதி அதில் தான் தொடங்குது, அதுக்கப்புறம் துதியை மாறிடுது. அதே நேரத்தில் விசாக நட்சத்திரம், முருகனுடைய சண்முகருடைய நட்சத்திரம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு கிராஃபா பார்க்கலாம். 11ஆம் இடத்துல ரிஷபத்துல குரு, லாபஸ்தானத்துல குரு உட்கார்ந்துருக்கார். ஸோ கடந்த ஒரு 10 மாசமா உங்களுக்கு பணம் வரவங்களுக்குலாம் பஞ்சமே இல்லைங்க. கடகராசி ஏதாவது ஒரு இடத்துல பணம் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்துல குரு இல்லையா. ரெண்டாவது அந்த குரு பகவானுக்கு எப்படி ரிஷபம், அந்த ரிஷபத்துல தான் இந்த சந்திரன் வந்து உச்சம். கடகத்துல ஆட்சி பலம் புரிகின்ற சந்திர பகவான் ரிஷபம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டுல உச்ச பலம் அடைகிறார். அப்படின்னா பணம் வரவுக்கு உங்களுக்கு குறையே இருக்காது, பணம் வந்துகிட்டே இருக்கும். நிறைய வெளிநாட்டு டூர் போயிட்டே இருப்பீங்க. வெளிநாடு போயிட்டு அடிக்கடி போயிட்டு வந்து கடகராசி தான். அதே நேரத்துல 3ஆம் இடத்துல இளைய சகோதர ஸ்தானத்துல தைரிய வீரத்துல கேது இருக்கார். கேதுவால சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். பாக்கியஸ்தானத்துல 9ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு ராகு இருக்கார். அது அந்த அளவுக்கு சரியில்லை. அப்பாவோட சைட்ல கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள், தந்தையாரோட உடல்நிலை பாதிப்பு, சேமிப்புகள் நிறைய தேவையில்லாத செலவுகளை கொண்டு போறது, இப்படி நிறைய கொண்டு போய் விட்டுருப்பார்.
அஷ்டம சனி பகவானுடைய பாதிப்பு வேற உங்களுக்கு இருக்கும். கடகத்துக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இல்லையா, அப்ப அஷ்டம சனினாலே நிச்சயம் பாதிப்பு இருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா 7.5 சனியில் எவ்வளவு கஷ்டம் கொடுக்குறாரோ அதுக்கு ஈக்குவலா கொடுத்துருவார் 2.5 வருஷத்துல அஷ்டம சனியில. ரெண்டாவது கடகராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரனோட வீடா இருந்தாலும் சனியோட பாதிப்புகள் இருக்க தான் செய்யும், இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்போ 3ஆம் இடத்து கேது, 11ஆம் இடத்து குரு பகவான், 8ஆம் இடம் அஷ்டமத்தில் இருக்கின்ற சனி பகவான், 9ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகு, இவங்களால உங்களுக்கு நிச்சயம் குருவை தவிர மீதி 3 பேரால கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யும். கடகராசி ரொம்ப ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அஷ்டம சனியோடைய ஆதிக்கம் ஒரு பக்கம், அப்பாவோட உடல்நிலை பாதிக்கப்படுறது ஒரு பக்கம், வருமானம் நிறைய பணம் வந்தாலும் செலவுகள் நிறைய எகிரிட்டே இருக்கும். அதாவது விரைய சுப செலவுகளா நடக்காம நிறைய தேவையில்லாத செலவு நிறைய, ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க, கையிருப்பு நிறைய கரைஞ்சிட்டு இருக்கும், நிறைய போராட்டமான வாழ்க்கையா இருக்கும், நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. கடந்த ஒரு 1.5 வருஷமாவே படாத பாடுபட்டிருப்பீங்க சொல்ல போனா. ஏன்னா உங்களுக்கு ராகு கேதுவும் பலம் அந்த இடத்துல அந்த அளவுக்கு உச்சிதம் கிடையாது. சனி பகவானர் ஒரு படத்துல கஷ்டப்படுத்துறாரு. இதுல குருவால தான் கொஞ்சம் நீ தப்பிச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா குரு தான் பணம் கொடுக்குறாரு, தனகாரகன் அவர் தானே. ஸோ தனகாரக புத்திரகாரக பூர்வ ஜென்மகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானால தான் இந்த கடகராசி கொஞ்சம் தப்பிச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்க ராசியில வந்து அவர் உச்ச பலம் பெற இடம் வேற. குரு பகவான் மட்டும் உங்களுக்கு லாபஸ்தானத்து இல்லைன்னா படாத பாடுபட்டிருப்பீங்க. ஆனா அதெல்லாம் இப்போ வரப்போற மே மாசத்துல மாறும். குரு என்ன பண்றாருன்னா விரயத்துக்கு வந்துடுறாரு, 12ஆம் இடத்துக்கு வர்றாரு, சுப செலவுகளா மாறப்போகுது. அதே நேரத்தில் 2ஆம் இடத்து குடும்பம் தான வாக்கு ஸ்தானத்துல கேது வர்றாரு, அது அந்த அளவுக்கு உச்சிதம் கிடையாது. அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்துல ஏற்கனவே சனி பகவான் இருக்கார் இல்லையா, இப்ப அங்க ராகு வேற வர போறாரு. அப்ப 8ஆம் இடத்துல ராகு சனி பகவான் சொல்லவே வேணாம், ஆட்டம் சும்மா விளையாடும். உங்களுக்கு கடகராசிக்கு ரொம்ப பிரச்சனைகளை அதிகமாக கொண்டு போயிடும். கொஞ்சம் சொல்ல போனா கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன் தான். இதுல சனி பெயர்ச்சி வந்து சனி பகவான் வந்து மீனத்துக்கு போயிட்டாருன்னா 9ஆம் இடம் கொஞ்சம் நீங்க தப்பிச்சுக்கலாம், பாக்கிய சனியா மாறிடுவாரு. அது குரு பகவானுடைய மீனம். ஆனா கும்பத்துல இருக்க வரைக்கும் அங்க ராகு சேரும்போது ஒரு மாயாஜாலத்தை நிகழ்த்துவாங்க ரெண்டு பேரும், ராகுவும் சனி பகவானும். ஏன்னா சனி பகவான் அப்பப்போ சில ஐடியாஸ் எல்லாம் கொடுத்து அவரை ரொம்ப குழப்பி விட்டுருவார் ராகு. என்ன ஒரு பெரிய பிளஸ்னா கெட்டதுல நல்லதுன்னுவாங்க. குரு வந்து அந்த 9ஆம் பார்வையா அந்த கும்பத்தை பார்க்க போறாரு. அப்ப சனி பகவான் மேலேயும் ராகு பகவான் மேலேயும் குருவோட பார்வைப்பட போகுது மே மாசம். அதனால நீங்க கொஞ்சம் தப்பிச்சுப்பீங்க. அதனால உங்களுக்கு அஷ்டம சனியாலையும் அஷ்டம ராகுவாலையும் வரப்போற பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்கா குறையும். அது எதுனா குருவோட பார்வையினாலதான். ஏன்னா கிரகங்களுக்கு வந்து பார்வையில தான் வலிமை அதிகம்.
அதே நேரத்துல கடகராசிக்கு ஆறாவது இடம் தனுசு இல்லையா? பொதுவா ஆறாம் அதிபதி தசை நடக்கூடாதுங்க. ஆறாம் அதிபதி தசை நடக்குதுனாலே டஃப் தான். ஈவன் ஆறாம் அதிபதி நல்லா இருந்தாலே உங்களுக்கு கஷ்டம் இருக்கும். அது இன்னும் நல்லா இல்ல, இப்ப உங்களுக்கு கடகராசிக்கு ஆறாம் அதிபதி யாரு? குரு. அப்ப குரு தசை நடக்குதுன்னு வச்சுங்க, கஷ்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் மிதுனத்துல போற குரு ஏழாம் பார்வையா உங்க ஆறாம் வீடான தனுசு, அதாவது அவர் வீடு அவரே பார்க்க போறார். தன் வீடை தானே ஒரு கிரகம் பார்க்குதுன்னா அந்த இடம் செழிப்படையும், சுபிக்ஷமா இருக்கும்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்துல நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் துலாம், தாய்ஸ்தானம், ஒரு ப்ராப்பர்ட்டி, இடம், வீடு, சொத்துக்கள், இதெல்லாம் நாலாம் இடம். அதை குரு பகவான் தன்னோட அஞ்சாம் பார்வையா பார்க்க போறார் மே மாசத்துக்கு அப்புறம். அது அந்த இடம் செழிப்பா இருக்கும். இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, நிறைய விஷயங்கள் நடக்கும். அவன் 12ஆம் இடத்தை வேற வந்துடுறாரு இல்லையா? மிதுனம் கடகத்து 12ஆம் இடம். அப்ப என்ன சுப செலவுகள், ஒரு வீடு கட்டுறது, ஒரு பெரிய பெரிய ஒரு தொழில ஊக்குவிக்கிறது, ஒரு தெய்வ சங்கல்பம் புரிந்த காரியங்கள், கோவில் கட்டுறது, திருப்பணி செய்கிறது, இந்த மாதிரி நிறைய சுப காரியங்களுக்கு பெரிய செலவு நிறைய நடக்கும். அப்போ அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நல்லதுதான், தப்பு கிடையாது. அதே நேரத்துல வருஷ போற பணிக்கு துலாம்ல சந்திரன் வர்றாரு இல்லையா? அப்ப துலாம்ல இருக்கும்போது சுக்கிரன் வீட்டுக்கு சந்திரன் வர்றாரு காலையில 7:30 மணிக்கு. சுக்கிரன் எங்க இருக்காரு? மீனத்துல உச்சபலத்துல இருக்காரு. ஸோ அப்ப இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பிறக்கிற வருஷமே கடகராசிக்கு ஒரு விசேஷ பலம்தான், மோசம்னு சொல்ல முடியாது. ஏன்னா 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன், 4ஆம் இடத்துல சந்திரன் பிரவேசம். என்ன ஜென்மத்துல செவ்வாய், அங்கதான் ஒண்ணு மைனஸ். ஏன்னா பூமிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். அவர் வந்து நீச்ச பலம் கடகத்துல, அது ஒண்ணு பிளஸ் மைனஸ் தான். பட் அதை காட்டிலும் என்ன ஒரு மணி நேரம் இருக்க போறதில்ல, மாறிடுவார் இல்லையா? ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மெயினா நம்ம சூரியன், சந்திரன், ராகு, கேது, குரு, சனி இவங்கள தான் கணக்குல எடுத்துப்போம். மற்ற கிரகங்கள்லாம் சீக்கிரம் மாறிடுவாங்க. அப்படி பார்த்தா சந்திரன் சீக்கிரம் மாறுறாரு 54 மணி நேரம். ஆனா அவர் சந்திராஷ்டமம், சந்திரனை ஒதுக்கி வச்சு நீங்க எதுவுமே பண்ண முடியாது. சந்திராஷ்டமம்னாலே அந்த 54 மணி நேரத்துல படாத பாடு பட்டி எடுத்துருவார். நீங்க 7.5 வருஷம் 7.5 வருஷம் என்ன கஷ்டப்பட போறீங்க, அது 54 ஹவர்ஸ் ரெண்டே நாள்ல ஒரு படம் படுத்திடுவார். சந்திரன் மனோகாரகன், மைண்டை மாத்தி விட்டுருவாரு. மைண்டு மாறிச்சுன்னா என்ன ஆகும்? எல்லாம் தப்பு தப்பா நடக்கும். ஸோ அப்போ சந்திரனை நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். சந்திரனா யாரு? அம்மா. அப்போ அம்மாவுடைய அனுகிரகம் நம்ம பரிபூர்ணமா இருக்கணும். அம்மாவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? தெய்வங்களை, முக்கியமா சக்தி, இத்தியாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி, லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கை, பராசக்தி வணங்கு. சக்தி சுரூபம் உங்களுக்கு ஒரு அனுகிரகம் கிடைச்சாலே அம்மாவோட ஆசீர்வாதம் கிடைச்ச மாதிரி.
அமாவாசைக்கு மூணாவது நாள் மூணாம் பிறைன்னுவாங்க, அதை பார்த்தா ரொம்ப விசேஷம்னுவாங்க. ஸோ இப்போ அமாவாசைக்கு மூணாவது நாள் சந்திரனை வானத்துல பாருங்க, ரொம்ப ஒரு விசேஷமான அனுகிரகம் கிடைக்கும். திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவன் கோயிலுக்கு போங்க, சிவனை வழிபடுங்க. சிவனை வழிபட்டு அம்பாள் சன்னதியில வழிபட்டு நெய் தீபம் ஏத்துங்க. கடகராசி ஒரு திருப்பு முனையா இருக்கும். அதே மாதிரி உங்களோட வெளிநாடு பயணம்லாம் போயிட்டு தான் இருப்பீங்க, வேலை விஷயமா போறவங்க. அதே மாதிரி இப்ப நிறைய பசங்க +2 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி நிறைய வெளிநாடு அதெல்லாம் படிக்கலாம். படிப்பு விஷயத்தெல்லாம் குறைய கிடையாதுங்க கடகத்துக்கு. ஏன்னா அதுக்கு 3ஆம் இடத்துல கன்னி, 12ஆம் இடத்துல மிதுனம், ரெண்டுமே புதனோட வீடு. சந்திர பகவானுக்கு புத பகவானுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் தான். புராணத்திலே பாத்தீங்கன்னா அதாவது சந்திர பகவான் அவருடைய மகன் தான் புதனே சொல்லுவாங்க. ஒரு சின்ன கதையே இருக்குது புராண கதையில. அதனால மிதுனத்துல சந்திரன் வந்து நட்பு தான் கன்னிலி மிதுனத்துல. ஆனா கடகத்துல புத பகவான் வந்து கொஞ்சம் பகை ஸ்தானம்னு எடுத்துப்போம் ஜென்ரலா. நம்ம அவ்வளவு டீப்பா போக வேணாம், நம்ம மேலோட்டமா போகலாம். அப்ப இந்த வருட பிறப்பு கடகராசிக்கு ஒரு சிறப்பு தான். அஷ்டம குரு அஷ்டம ராகு, அதாவது ராகு வரப்போறார் மே மாசத்துல. நான் அதை வந்த மாதிரியே கணக்கில் எடுத்து தான் உங்களுக்கு சொல்றேன். ஏன் ஏப்ரல்ல வருஷ பிறப்பு மேல வந்துடுறாரு இல்லையா? ஸோ அஷ்டம ராகு அஷ்டம சனியா இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் வராது. அதே மாதிரி கல்யாணம் அனுகிரகம் அப்படின்னா கல்யாணம் இது 7ஆம் இடம், கடகத்துக்கு 7ஆம் இடம் மகரம் இல்லையா? ஆனா மகரத்துக்கு 12ஆம் இடம் எது? தனுசு. விரைய செலவுகள். மகரத்துக்கு எப்படி சுப செலவுகள் ஆகணும்னா என்ன? 12ஆம் இடத்துல குருவோட குருவார்னா குருவோட பார்வை இருக்கணும். அப்ப குரு தனுசை பாக்குறாரு இல்லையா? அப்போ அது கடகத்துக்கு 6ஆம் இடம். சோ ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசை குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையா பாக்குறாரு, அது விசேஷம். அப்ப நெகட்டிவ் எல்லாம் பாசிட்டிவா மாறிடும். சோ நீங்க பயப்படுற மாதிரி எதுவும் நடந்துடாது. ஆனா நீங்க கூடுமான வரையில யாருக்குமே தொந்தரவுகள் கொடுக்காம, பிரச்சனைகள் பண்ணாம, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீங்க தலையிடாதீங்க. கடகராசி மனோகாரகன் சந்திர பகவான் வீடு தான். ஆனா உங்க ராசிக்கு அதிபதியே உங்களை சில நேரத்தை மாட்டி விட்டுருவார். தேவையில்லாத பிரச்சனை நிறைய பழி, வீண் பழியை நிறைய சுமக்கிறவங்கன்னு பாத்தீங்கன்னா கடகராசி தான். அதே நீங்க பாத்துக்கணும். அதனால இந்த புத்தாண்டுக்கு ஒரு நிச்சயம் ஒரு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும்னு எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். கடகராசிக்காரங்கெல்லாம் திருப்பதி போயிட்டு வாங்க, விசேஷம். சந்திரன் ஆட்சி புரிகிற இடம் திங்களூர், கும்பகோணம் பக்கம் திங்களூர் போயிட்டு வரலாம். சோமவாரம் ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சிவன் சன்னதியில போய் வழிபடுங்க, நெய் தீபம் ஏத்துங்க, ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க.
அதே நேரத்தில் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் கடகராசிக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பா இந்த புத்தாண்டு இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. உங்களுடைய கடகராசி மிக அருமையாக இந்த புத்தாண்டு பிறக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் அனுகிரகம் பண்ணட்டும். உங்களுக்காக நானும் எல்லாம் வல்ல இறைவனை மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பொன்னார்மேனியனே புலித்தோலை அரை கசித்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னையல அன்னே உனையலால் இனி இங்கு யாரை நினைக்கேனே. உற்றாரையான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரையான் வேண்டேன், கற்பனம் இனியமையும் குற்றாலத் தமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகளுக்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.